ஹாய் வணக்கம் நண்பர்களே. இங்கே பாருங்கள், பாக்கு கன்று வைக்கிறதுக்கு குழி பறிச்சிருக்கோம். தோட்டம் முழுசும் வைக்கல, சும்மா வீட்டுக்கு பக்கத்தில் வீடு வீட்டுக்கு பக்கத்தில் சும்மா ஒரு ஆசைக்காக அந்த பாக்குனோட வாசம் அந்த இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுறதுக்காக அதுக்காக வைக்கிறது. குழி பறிச்சிருக்கு, குழி பறிச்சாச்சு. இப்போ வந்து கன்று வைக்கலாம். பாக்கு கன்று இருக்கிற கவரை ரிமூவ் பண்ணியாச்சு, வைக்கலாம். பாதி குழி மட்டும்தான் மண் போட்டு மூட போகிறோம். நட்டாச்சு. அடுத்தது பார்க்கலாம்.